அனைவருக்கும் வணக்கம். நான் யுவராஜ். இது உங்கள் திறமை தேடி. RRB NTPC railway recruitment போர்டோட நான் technical popular categories graduate level 2025க்கான notification வெளியாயிருக்கு. மொத்தம் 5810 வேகன்சியை ஃபில் பண்ண போறாங்க. இதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதாவது தேர்வு முறை என்ன, சிலபஸ் என்ன, பாடத்திட்டம், புக்ஸ் என்னென்ன புத்தகங்களை படிக்கலாம், ஸ்டடி பிளான் என்ன, டெஸ்ட் எந்த அப்ளிகேஷன்ல போடலாம் அப்படின்றத தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்க டீடைல்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் ரெகுலரா போஸ்ட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டேஜ் 1 எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் செக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ், பொது அறிவு. பொது அறிவுல என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்றத இங்க பார்க்கலாம். தேசிய மற்றும் சர்வதேச நிகழ்வுகள், current events of national and international importance. அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு நாடுகளுக்கு இடையே, இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம், போர், கண்டுபிடிப்புகள், இந்த மாதிரி தேசிய அளவில் சர்வதேச அளவில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் வந்து இதுல வரும். அடுத்து விளையாட்டுகள் மற்றும் கலை மற்றும் கலாச்சாரம், கேம்ஸ், ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர். என்னென்ன விளையாட்டுகள், அதோட தொடர்புடைய கோப்பைகள் என்ன, அதை யாரு வின் பண்ணாங்க, எங்க நடந்துச்சு, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வரும். கலை அண்ட் கலாச்சாரத்துல யார் அவார்டு வாங்கினாங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். இந்திய இலக்கியம், இந்தியன் லிட்ரேச்சர்ல இருந்து கொஷின்ஸ் வரும். இந்தியாவின் நினைவு சின்னங்கள் மற்றும் இடங்கள், monuments and places of India வரும். அடுத்து பொது அறிவியல் மற்றும் உயிர் அறிவியல், ஜென்ரல் அண்ட் லைஃப் சயின்ஸ். 10ஆம் வகுப்பு வரை இருக்க புக்ல, ஸ்கூல் புக்ல இருக்க சயின்ஸ் படிச்சா போதும். இது வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த மூணுலயுமே வந்து முக்கியமான டாபிக் எல்லாமே படிச்சிருக்கணும். அடுத்து இந்திய வரலாறு மற்றும் சுதந்திர போராட்டம், ஹிஸ்டரி அண்ட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள். இந்தியாவோட சுதந்திர போராட்டத்துல முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்றத நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சிக்கும் படிச்சிருப்பீங்க, அது போதுமானதாக இருக்கும். அடுத்து இந்தியாவின் மற்றும் உலகின் புவியியல், geography of India and world. முக்கியமான ஆறுகள், மலை பகுதிகள், காற்றுகள், முக்கியமான கோள்கள், கோள்களின் சிறப்பு பெயர்கள், இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே அதுல வரும். அடுத்து இந்தியா மற்றும் இந்திய அரசியல் மற்றும் அரசமைப்பு, இந்தியன் பாலிட்டி அண்ட் கான்ஸ்டிடியூஷன், குடும்பியல்ல இருக்க கொஷின்ஸ் எல்லாமே இதுல வரும். அடுத்து அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், science and technology, space and nuclear. இந்தியாவோட முக்கியமான சயின்ஸ் ப்ராஜெக்ட் என்ன, இஸ்ரோவோட முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் என்ன, நம்ம அக்னி ஏவுகணை, இஸ்ரோவோட திட்டங்கள், இது எல்லாமே வந்து இதுல வரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐநா மற்றும் உலக அமைப்புகள், யுனைடெட் நேஷன்ஸ் அண்ட் வேர்ல்டு ஆர்கனைசேஷன்ஸோட ஹெட் ஆஃபீஸ் எங்க இருக்கு, அதோட பிரசிடென்ட் யாரு, அதோட இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ஸ் எங்க நடந்துச்சு, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே இதுல வரும். அடுத்து சூழல் பிரச்சனைகள், என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் சம்பந்தமான கொஷின்ஸ் வரும். கணினி அடிப்படை, பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ல இருந்து, அதாவது MS Word, Excel, PowerPoint, இதுல இருக்க ஷார்ட்கட் கீஸு, ஹார்ட்வேர், இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வரும். அடுத்து சுருக்க பெயர்கள் மற்றும் காமன் அப்ரிவேஷன்ஸ் அப்படின்வாங்க. இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இப்படின்ற இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். அடுத்து போக்குவரத்து அமைப்புகள், டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட போக்குவரத்து அமைப்புகள், முக்கியமான சாலைகளோட பெயர்கள், என்ஹெச்ஐவோட நம்பர், அதோட பயணிக்கும் இரண்டு தொடர்புகளும் இரண்டு நகரங்கள், இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். முக்கியமான ரயில் நிலையங்கள், ரயில் பாலங்கள், சுரங்கப்பாதைகள், இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்துல பாத்தீங்க அப்படின்னா திட்டமிடல், ஐந்தாண்டு திட்டங்கள், அதோட குறிக்கோள்கள், இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். முக்கிய அரசு திட்டங்கள், இதுல வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கத்தோட முக்கிய திட்டங்கள் எல்லாமே நீங்க வந்து படிச்சிருக்கணும். அடுத்து புகழ்பெற்ற நபர்கள், ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், இந்தியாவின் விலங்குகள் மற்றும் தாவரங்கள், flora and fauna of India, இந்தியாவோட முக்கிய தாவரங்கள், அது விளையிற இடங்கள், அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே இதுல வரும். அடுத்து இந்த ஜென்ரல் அவேர்னஸ்க்கு என்ன புக்ல ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு நீங்க என்ன புக் படிக்கணும் ஜென்ரல் அவேர்னஸ்க்கு அப்படின்னா, தமிழ்ல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா சுராவோட RRB NTPCயோட பொது அறிவு புத்தகம் இருக்கு. லேட்டஸ்ட் எடிஷன் 2025 வெளியில வந்திருக்கும், நீங்க அதை படிக்கலாம். சக்தியோட RRB பொது அறிவு கைட்லயே நீங்க படிக்கலாம். அரிஹண்ட் ஜென்ரல் அவேர்னஸ் புக் வந்து டிரான்ஸ்லேட்டட் இன் தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ண புக் இருக்கு. ஒருவேளை நீங்க இங்கிலீஷ்ல படிக்கிறீங்க அப்படின்னா Lucas general knowledge book, most popular book, இதையே நீங்க படிக்கலாம். அல்லது அரிஹண்டோட general studies for RRB NTPC அப்படின்னு ஒரு புக் இருக்கு, அது படிக்கலாம். இல்ல நீங்க SSC மற்ற எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா GS சம்பந்தமா மனோகர் பாண்டே GK Arihant பப்ளிகேஷன்ஸ்லேயே இருக்கு. இது வந்து எல்லா எக்ஸாமுக்கும் மொத்தமா கவர் பண்ணியிருக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு. இந்த புக்கையும் நீங்க படிக்கலாம். கணிதத்துல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எண்கள் முறை அப்படின்வாங்க, நம்பர் சிஸ்டம். நம்பர் சிஸ்டத்துல எப்படி வரும் அப்படின்னா 4 டிஜிட் 4 டிஜிட் எண்ல 7ஆல் வகுப்படும் மிகப்பெரிய எண் எது, அல்லது ஒரு சில எண்ல இருந்து கழிச்சு மீதி வந்து 8 10 இந்த மாதிரி வரும் அப்படின்ற நம்பர் பேஸ்ட கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து நம்பர் சிஸ்டம் அப்படின்வாங்க. இதுக்கு வந்து நீங்க வந்து பெருக்கல் மல்டிபிளிகேஷன் டேபிள் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்து தசம எண்கள், டெசிமல்ஸ் அப்படின்வாங்க. இந்த புள்ளி வச்சு நல்லா தெரியும் உங்களுக்கு, புள்ளி வச்சு எழுதுறது இந்த வந்து இந்த மாதிரி மெத்தட்ல எழுதுறது வந்து தசம எண்கள் அப்படின்வாங்க. ஃபிராக்ஷன்ஸ் அப்படின்வாங்க, பின்ன எண்கள் அப்படின்வாங்க தமிழ்ல. இந்த மாதிரி எழுதுறது வந்து பின்ன எண்கள், பை போட்டு எழுதுறது பின்ன எண்கள் அப்படின்வாங்க. இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு சிம்பிளிபிகேஷன்ல போத்மாஸ் ரூல்ஸ் ஃபாலோ பண்ற மாதிரி வந்து கொஷின்ஸ் வரும். போத்மாஸ் ரூல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். Bracket of division, multiplication, addition and subtraction. இந்த ஃபார்முலா, இந்த ரூலை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், மீசிமா மற்றும் மீபேவா, விகிதம் மற்றும் சமமான அளவு அப்படின்வாங்க, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், சதவீதம் பர்சன்டேஜ் கொஷின்ஸ், பரிமாணம் அப்படின்வாங்க, மென்சுரேஷன். மென்சுரேஷன் அப்படின்னா தமிழ்ல அளவீடுகளும் பரிமாணமும் சேர்ந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, செவ்வகத்தின் பரப்பளவு அப்படின்றது வந்து அளவீடுகள்ல வரும். இதே கன செவ்வகம் அப்படின்றதுல கன அளவு, மொத்த பரப்பு, இந்த மாதிரி கொஷின்ஸும் வரும். முக்கோணம், சதுரம், வட்டம், இந்த மாதிரியான பரப்பளவு கண்டுபிடித்தல், சுற்றளவு கண்டுபிடித்தல், இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை மற்றும் நேரம், டைம் அண்ட் ஒர்க், தூரம் மற்றும் நேரம், எளிய மற்றும் செயற்கை வட்டி, அதாவது கூட்டு வட்டி அப்படின்னுவாங்க, சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இதுல இருந்து கொஷின்ஸ் வரும். அப்புறம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாப நட்ட கணக்குகள்ல இருந்து கொஷின்ஸ் வரும். அடிப்படை அல்ஜிப்ரா, பேசிக், அதாவது எலிமெண்ட்ரி அல்ஜிப்ரா, இது வந்து நீங்க சிக்ஸ்த்ல இருந்து 10th வரைக்கும் இருக்க மேக்ஸ் புக்ல இருக்க அல்ஜிப்ரா கொஷின்ஸ் அந்த லெவல்ல மட்டும்தான் வரும். அடுத்து ஜாமெட்ரி மற்றும் ட்ரிக்னாமெட்ரி, ஜாமெட்ரி வடிவியல் மற்றும் முக்கோணவியல் அப்படின்னு நம்ம தமிழ்ல, இதுல இருந்து சில கொஷின்ஸ் வரும். புள்ளியியல், புள்ளியியல் பாத்தீங்க அப்படின்னா பேசிக் ஸ்டாட்டிக்ஸ் மட்டும்தான் வரும். இந்த முகடு கண்டுபிடித்தல், மையம் கண்டுபிடித்தல், இந்த மாதிரி சில பேசிக்கான கொஷின் மட்டும்தான் வரும். அடுத்து இந்த கணக்குக்கு நம்ம என்ன புக் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். மேத்தமேட்டிக்ஸ், கணிதத்திற்கு நீங்க தமிழ்ல படிக்கிறீங்க அப்படின்னா சுராவோட RRB NTPCயோட கணிதம் புக் இருக்கு தனியா, அல்லது சக்திஸ் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் புக்கும் தமிழ்ல இருக்கு, அல்லது VVK Subbaraj aptitude புக்கும் தமிழ்ல இருக்கு. இது இல்லாம RS Agarwal புக்கும் தமிழ்ல இருக்கு. இந்த மூணு புக்ல நீங்க ஏதோ ஒரு புக்கை எடுத்து நீங்க ஃபுல்லா சாப்டர் வைஸ் போடலாம். அல்லது நீங்க இங்கிலீஷ்ல ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா RS அகர்வாலோட குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் புக் இருக்கு. ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்ஜெக்டிவ் அரித்மெட்டிக் அப்படின்னு ராஜேஷ் வர்மாவோட அரிஹண்ட் பப்ளிகேஷன்ஸ் புக்கும் இருக்கு. அது இல்லாம கிரண் பிரகாசத்தோட RRB NTPC maths chapter wise புக்கும் உங்களுக்கு இருக்கு. நீங்க இங்கிலீஷ்ல ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா இந்த புக்ஸையும் நீங்க ப்ரிப்பரேஷனுக்கு எடுத்துக்கலாம். கடைசி டாபிக் பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், பொது நுண்ணறிவு மற்றும் தர்க்கம். இதுல ஃபர்ஸ்ட் டாபிக் பாத்தீங்க அப்படின்னா ஒப்புமைகள் அப்படின்வாங்க, அனாலஜிஸ். ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. அதுல ஒரே மாதிரி இருக்க ஆப்ஷன் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, ஒரே சீரீஸ்ல இருக்கிறது. இது வந்து ஒப்புமைகள், அனாலஜிஸ் அப்படின்வாங்க. அடுத்து எண் மற்றும் எழுத்து தொடர் நிறைவு அப்படின்வாங்க. A1, B2 இந்த மாதிரி சில அல்பாபெட்டும் நம்பரும் கலந்து, அதாவது எழுத்தும் எண்களும் கலந்த மாதிரி ஒரு நாலு நம்பர் கொடுப்பாங்க. அதுல அஞ்சாவது நம்பர் என்ன, அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்து குறியீடு மற்றும் அர்த்த மாற்றம் அப்படின்வாங்க, கோடிங் மற்றும் டீகோடிங். இப்ப ஏ அப்படின்னா நமக்கு 1 அப்படின்னு வச்சுப்போம், ஐ அப்படின்னா 10, இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் அதாவது பேருக்கு ஒரு கோடிங் கொடுத்து அதை வந்து டீகோட் பண்றத சொல்ல ஒரு கொஷின்ஸ் தருவாங்க. கணித செயல்பாடுகள், மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ், இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போத்மாஸ் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பிளஸ்னா மைனஸா எடுத்துக்கோங்க, மைனஸ்னா டிவிஷனா எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ், அதாவது சம்மை மாத்தி கொடுப்பாங்க, அதை நீங்க ப்ராப்பரா போடணும். அப்புறம் ஒற்றுமை மற்றும் வேற்றுமை வேறுபாடு, சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃபரன்சஸ், உறவுகள் அப்படின்றது பிளட் ரிலேஷன்ஸ் கொஷின்ஸ் இருக்கும். பகுப்பாய்வு தர்க்கம், அனாலிட்டிக்கல் ரீசனிங் இருக்கும். சிலாஜிசம் இருக்கும். சிலாஜிசம் நீங்க நல்லா பேங்கிங் எக்ஸாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நிறைய படிச்சிருப்பீங்க. சில ஐஸ்கிரீம்ஸ் வந்து சாக்லேட் இனிப்பா இருக்கும், ஸ்வீட்ஸா இருக்கும். அப்ப சில ஸ்வீட்ஸ் வந்து சாக்லேட்டா இருக்கும். இந்த மாதிரி டிராயிங் போட்டு அதுல இருந்து கொஷின்ஸ் ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். அப்புறம் குழப்பம் மற்றும் வரிசுமை, ஜம்பிங் அப்படின்வாங்க, ஜம்பிங் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். வென் வரைபடங்கள், இத்தனை பேர் ஹாக்கி மட்டும் விளையாடுவாங்க 70 பேர், 60% பேர் கபடி விளையாடுவார்கள், இரண்டும் சேர்ந்து விளையாடுவார்கள். இந்த மாதிரி வரைபடம் போட்டு விளையாடுறது வென் வரைபடம்னுவாங்க. இந்த மாதிரி சில கொஷின்ஸ் இருக்கும். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா புதிர்கள், பசில்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து தரவு போதுமானது, டேட்டா சஃபிஷியன்சி, தரவுகளை வந்து ஆராய்வு பண்ற மாதிரி கொஷின்ஸ் இருக்கும். அறிக்கைகள் மற்றும் முடிவுகள், ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதுல இருந்து உங்களை கன்க்ளூஷன் கேட்குற மாதிரி சில கொஷின்ஸ் தருவாங்க. முடிவெடுத்தல், டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது, ஒரு ப்ராப்ளம் கொடுத்து அதுல நீங்க எப்படி டிசிஷன் எடுப்பீங்க அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு சில கொஷின்ஸ் தருவாங்க. விளக்க படம், வரைபட விளக்கங்கள், சில கிராஃப்ஸ் எல்லாம் கொடுத்து அதுல இருந்து டேட்டாஸ் கொஷின் பண்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க. இந்த டாபிக்ல தான் இருந்து உங்களுக்கு மேக்சிமம் கொஷின் வரும். இது வந்து சிலபஸ்ல இருக்க டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதுல கொடுத்துருக்கேன். இதுக்கு என்ன புக்ல ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற புக் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்ல படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்ல உங்களுக்கு சுராஸோட RRB NTPC reasoning book Tamil மீடியத்துல இருக்கு. சக்தி ரீசனிங் கைடும் உங்களுக்கு தமிழ்ல விளக்கத்தோட இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு சம் கொடுத்துட்டு ப்ராப்ளம் கொடுத்து அதோட விளக்கம் எப்படி இருக்கு அப்படின்றது தெளிவான விளக்கங்களோட இருக்கும். இங்கிலீஷ்ல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா a modern approach of to verbal and non verbal reasoning, RS Agarwal book ரொம்ப ஃபேமஸான புக்கு. இது தமிழ்லயும் இருக்கு, நீங்க தமிழ்ல வேணுனாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் கிரண் பிரகாசத்தோட RRB NTPC reasoning solved papers, அதாவது ப்ரீவியஸ் ஒரு கொஷின்ஸ்ல இருந்து இருக்கும். அப்புறம் அரிஹண்டோட ரீசனிங் ஃபார் RRB exams, இந்த கொஷின் இந்த புக்ஸ்ல இருந்தும் நிறைய உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். இதையும் நீங்க வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். Reasoning previous year question paper பார்த்து படிச்சா ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் புக்ல கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்கு சுறாவோட RRB NTPCயோட கடந்த ஆண்டு வினாக்களோட தொகுப்போட புக்கும் இருக்கு. சக்தியோட 10 இயர்ஸ், 10 வருஷம் நடக்கல, நடுவில் ஒரு 4-5 வருஷம் பிரேக்கும் இருக்கு. ஸோ அதுல இருந்த கொஷின்ஸும் உங்களுக்கு இருக்கும். இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா கிரண் பிரகாசத்தோடது RRB NTPC solved papers இருக்கும். இதுல வந்து வால்யூம் 1, 2 ரெண்டும் இருக்கும். அரிஹண்டோடது chapter wise solved papers NTPC இது இருக்கு. டோட்டலா சிலபஸ் கவர் பண்ணி முடிச்சதும், அதாவது சிலபஸ்ல இருக்க செக்ஷன் வைஸ் டாபிக் வைஸ் நீங்க ஃபுல்லா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா 90 நிமிஷத்துல 100 கொஷின் 120 கொஷின் எழுதணும் அப்படின்னா ஒரு கொஷினுக்கு நீங்க வந்து 50 செகண்டுக்கு கீழே தான் எடுத்துக்கணும். ஸோ எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களால குயிக்காக எழுத முடியும். இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட் இருக்க அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆலிவ் போர்டு RRB NTPCக்கு தமிழ் இங்கிலீஷ்ல ரெண்டுலையுமே அவைலபிள் இருக்கு. டெக்ஸ்ட் புக் அப்ளிகேஷன்லயும் இருக்கு. அட்டால 247, அதாவது 247லயும் உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ப்ராக்டிஸ் கொஷின் இருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கும். ஒரே கொஷின்ஸ் தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுல மாறி இருக்காது. இதுல வந்து உங்களுக்கு எது ஆஃபர் அதிகமா இருக்கு, விலை கம்மியா இருக்கு அப்படின்னா அதை நீங்க வந்து சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். 3 அப்ளிகேஷனுமே வந்து ஈக்குவல் லெவல்ல தான் இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் புக்கோட ப்ரைஸ் மட்டும் இதுல நான் போட்டிருக்கேன். டெக்ஸ்ட் புக் பாத்தீங்க அப்படின்னா இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன், இயர்லி நீங்க ப்ரோ மேக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா 799 ரூபா வரும். அல்லது பாஸ் ப்ரோ வாங்குனீங்க அப்படின்னா 649 ரூபா இருக்கு. இது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஆஃபர் இருக்கும், அந்த வேரியேஷன் அடிப்படையில் இருக்கும். நான் இன்னைக்கு இருக்க ப்ரைஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் வருது அப்படின்னா நீங்க அதுல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல RRB NTPCயோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்ல யாராவது ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கங்க. அதுல ரெகுலரா notes, syllabus, previous year question எல்லாமே இருக்கும். நன்றி, வணக்கம்.